Rama Krishna Govinda Balarama Parashurama வாமனாவதாரா வராக அவதாரா மச்சவதாரா கூர்ம அவதாரா கல்கி அவதாரா நரசிம்ம அவதாரா அச்சுதா அனந்தா கேசவா மாதவா யாதவா மதுசூதனா கமலக்கண்ணா வால்முனி செம்முனி ஜடாமுனி பேசுறேன் ஐயா. நீங்க அன்புள்ள ஜாதகம் பாஷுள்ள ஜாதகம் இறக்கணும் ஜாதகம். குடும்பத்தில் 5 பேர், கூட பிறந்தவங்க நீங்க 3 பேர், தாய் தந்தை 2 பேர், மொத்தம் 5 பேர் இல்லையா?
ஆ. ஆ, ஆமா ஆமா.
அதில் தாய் தந்தைக்கு ஒருத்தருக்கு மரணம் ஏற்பட்டிருக்கும். யார் இறந்துட்டாங்க கூட பிறந்தவங்க? அப்பா அம்மா.
அப்பா இறந்துட்டாரு, அம்மா இருக்காங்க.
அப்பா யாருன்னா ஒருத்தர் இறந்துட்டாங்க. தாய் தந்தையில் யாருன்னா ஒருத்தர் இறந்துருப்பாங்க.
ஆ.
தந்தை இறந்துட்டா இல்லையா?
ஆமா ஆமா.
உங்க வாழ்க்கையில வந்து போனா கூட பிறந்தவங்களாம் உங்களை வச்சு பயன்படுத்திக்கின்னு, அதாவது அவங்க குடும்பம் பொண்டாட்டி புள்ள தான் பாக்குறாங்க தவிர உங்களை என்னால் கூட எட்டி பார்க்கல.
நம்ம இல்ல இல்ல.
48 வயசாகுது.
ஆ.
அதாவது ஒரு கூலிக்கார மாதிரி வேலைக்கு போயிட்டீங்க.
ஆமா ஆமா ஆமா.
அதாவது உங்களுக்கு வந்து இனி வேலை கூட போதும் நான் பண்றேன் அதை பண்றேன். நான் உங்க அம்மாவுக்கும் உடம்பு பாதி முட்டி முட்டி வலி எலும்பு தேய்மானம்.
ம்.
உங்க அம்மா உயிரோடுக்க சொல்லி உங்களுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி பேரம் பேத்தி பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க இல்லையா?
ஆமா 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 ஆமா.
பொண்ணுக்கு மட்டும் பேரம் பேத்தி பார்த்துட்டாங்க. ஒரு பொண்ணுக்கு,
ஆமா, ஒரு பொண்ணுக்கு.
ஒரு பொண்ணுக்கு மட்டும் பேரம் பேத்தி பார்த்துட்டா ஒரு பொண்ணுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை.
இல்ல.
ஐயா நான் சொல்றதெல்லாம் உண்மையா பொய்யா?
ஆமா, உண்மைதான் உண்மைதான்.
ஐயா நீங்க சொல்லியே நான் சொல்லிட்டு இருக்கேன்.
இல்ல இல்ல, நீங்க சொல்றதெல்லாம் உண்மைதான்.
உண்மை. அதாவது 48 வயசாவது இனி மன வாழ்க்கை தடைப்பட்டு பாக்குற பொண்ணுலாம் கல்யாணம் ஆயிடுது.
ஆ. ஆமா ஆமா, பாக்குறதெல்லாம் ஆயிடுது நம்ம.
கல்யாணம் ஆகி பொண்ணு போட்டு பொண்ணுக்கே கல்யாணம் பண்ணிட்டாங்க.
ஆ ஆ, ஆ.
உங்களோட படிச்ச பசங்களுக்கெல்லாம் சொல்லுங்கய்யா.
ஆமா ஆமா
உங்களுக்கு மட்டும் மன வாழ்க்கை தடைப்பட்டு பாக்குற பொண்ணுலாம் கல்யாணம் ஆயிடுது.
ஆமா ஆமா
நிறைய பேருக்கு பாக்குற மாப்பிள்ளைக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடும். ஆனா அவங்களுக்கு மட்டும் கல்யாணம் ஆகாது. அது மாதிரி செவ்வாய் தோஷம், நாக தோஷம், காலசர்ப்ப தோஷம் தெரியாது அவங்களுக்கு.
ஆமா. ஆ ஆ
உங்களுக்கும் தெரியல. எங்களை ஜோசியம் நீங்க பார்க்கல. பார்க்காத ஜோசியிட்ட செய்த பரிகாரம் கிடையாது. எங்களமா ஜோசியில பார்க்கல.
ஆ ஆ ஆ ஆ. பார்த்து பாருங்க.
நீங்களும் என்னென்ன பரிகாரம் பண்ணீங்க.
ஆமா,
அந்த பரிகாரம் இந்த பரிகாரம்
எல்லாம் பண்ண பண்ணி ஒன்றும் ஆகல.
ஒன்றும் நடக்கல.
ஆ, இல்ல.
அதாவது பணத்தை தான் இழந்தீங்க.
ஆமா
கட்சியில வந்து இனி வரல மன வாழ்க்கை அமையல. நிறைய பேர் அப்படித்தான்.
ஆமா.
பொண்ணு கூட கல்யாணம் கல்யாணம் சொல்லிட்டு அந்த பரிகாரம் பண்ணி இந்த பரிகாரம் பண்ணுவாங்க.
இல்ல, அமைய.
கட்சியில பார்க்காத ஜோசிக்கிட்ட செய்த போய் காலாஸ்தி போயிட்டு திருநாள் போயிட்டு வருவாங்க.
ஆ. இல்ல. ஆ.
ஜோசி என்ன சொல்றதெல்லாம் அந்த கோயிலாம் போயிட்டு வருவாங்க.
எல்லாம் போய். ஆமா.
ஆனா வந்து பொண்ணுக்கும் கல்யாணம் ஆகாது, பையனுக்கும் கல்யாணம். அது மாதிரி உங்களுக்கும் கல்யாணம் ஆகல.
இல்ல.
அதாவது அதால வேதாரண்யம் கூட போயிட்டு வந்தீங்க. அந்த நவகிரகம் அந்த கடலே ஒரு கோயில் இதுலயே 9 நவகிரகம் அது கூட போயிட்டு வந்தீங்க.
ஆமா ஆமா ஆமா, போயிட்டு வந்துட்டேன்.
அப்போட மன வாழ்க்கை அமையல.
இல்ல.
எனக்கு எப்ப கல்யாணம் ஆகும்? உங்க கேள்வி முதல் கேள்வி அதான்.
ஆ, அதான் சொல்லுங்க.
சொத்து பத்து எப்ப அமையும்? இருக்கு சொத்து அனுபவிக்க முடியல,
அது போயிடுச்சு, எல்லாம் கை விட்டு போயிடுச்சு.
எல்லாம் போயிடும், அனுபவிக்க முடியாது.
ஆமா ஆமா.
இப்ப வந்து போனா மன வாழ்க்கை தடைப்பட்டீங்கன்னா ஒரு 48 வயசாவது இன்னும் பார்க்குற புள்ள கல்யாணம் ஆயிட்டு உங்களுக்கு மட்டும் கல்யாணம் ஆகல.
இல்லை இல்லை இல்லை.
என்கிட்ட ஜோசியம் பார்த்து டிவியில பார்த்துருப்பீங்க.
ஆமா.
அதாவது நான் சொல்ற ஜோசியம் கரெக்டா சொல்றாரு, எல்லாம் ஆமா ஆமான்றாரு.
ஆ
எப்படா இவர் ஆமா ஆமான்றாங்க?
ஆ.
பாத்தீங்களா? டிவியில பாத்தீங்களா இல்லையா?
இல்லை, டிவிலையும் பார்த்தேன்.
யார் பார்த்தாலும் ஆமான்றாங்க. எப்படி ஆமான்னு சொல்றாரு இவரு? பார்க்காம சொல்றாரு. அவங்க சொன்ன உடனே அவங்க ராசி பலனை சொல்லிடுறாரு, அவங்க எதிர்காலத்தை சொல்லிடுறாரு, கல்யாணம் ஆகலன்னு சொல்லிடுறாரு, கூட வந்த சகோதரி கல்யாணம் ஆகி குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்லிடுறாரு, அப்பா இறந்துட்டான்னு சொல்றாரு.
ஆ ம் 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 ம்.
ஐயா நான் சொல்றது உண்மையா பையா?
உண்மைதான், எல்லாமே இப்ப சொல்றதெல்லாம் உண்மைதான்.
ஆக மொத்தல நீ எவ்வளோ ஜோசியம் பார்த்து நீங்க செய்யாத நாக தோஷம்னாங்க, செவ்வாய் தோஷம்னாங்க, காலசர்ப தோஷம்னாங்க, பித்ரு தோஷம்னாங்க, முன்னோர் சாப்பிட்டாங்க, ஊழ்வினை தோஷம்னாங்க, என்னென்னவோ தோஷம் சொன்னாங்க.
எல்லாம் பண்ணியாச்சு. பண்ணி ஒன்றும் மன வாழ்க்கை அமையல.
இந்த வேலை அமையல. இது முன்னாடி இந்த குரு பயிற்சி வரப்போது உங்களுக்கு கல்யாணம் ஆகணும்னு சொன்னாங்க.
ஆ
சொன்னாங்களா?
ஆமா ஆமா ஆமா, அதுலயும் வரல.
அப்போ ஆகல.
ஆமா.
சனி பயிற்சி சரியில்லை, உங்களுக்கு ஏழரை சனி நடக்குது, சனி பயிற்சி முடிஞ்சு கல்யாணம் ஆகும்னு சொன்னாங்க.
ம். ஆ அது முடியல.
அதுவும் முடியல.
ஆமா.
உங்களுக்கு ராகுகேது பேச்சு சரியா இல்ல, அந்த ராகுகேது பேச்சு சரியான உங்களுக்கு கல்யாணம் ஆயிடும்னு சொன்னாங்க.
ஆ அதுலயும் வரல.
அதுலயும் வரல. சரி, இந்த பரிகாரம் பண்ணுன்னு சொன்னாங்க. அந்த பரிகாரம் பண்ணீங்க.
பரிகாரம் பண்ணி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை.
என்ன பிரச்சனை? ஜோசி நம்பிக்கை விட்டு போச்சு.
ஆமா
ஐயா சொல்லுங்க,
ஆமா, நீ சொல்றதெல்லாம் உண்மைன்னு சொல்றேன்ல, இல்லைன்னு சொல்லல, உண்மைன்னு தானே சொல்றேன். நீ அளந்து, ஆமா நீ, ஆமா நீ அளந்தது இப்ப.
ஜோசி நம்பிக்கை விட்டு போச்சு பையா. ஜோசியம் பொய்யா, சும்மா எவன் பார்த்தாலும் வந்து பானா கோச்சாரத்தை வச்சுக்கின்னு அந்த ராகு பேச்சு, சனி பேச்சு, குரு பேச்சு வச்சுக்கின்னு தினப்பலன் சொல்றான்.
ஆ
அவன் சொல்றதெல்லாம் நடக்கல, இன்னைக்கு நல்லா இருக்கும் நாளைக்கு நல்லா இருக்கும்னு சொல்றான்.
ஆ ஆமா, நடக்கல இது வரைக்கும்.
ஒண்ணுமே நடக்கலையே,
அப்படிதான், இது எல்லாமே அப்படிதான். சொல்றது எல்லாமே நடந்துச்சு, ஒண்ணுமே நடக்கல.
ஒண்ணுமே நடக்கல.
ஆமா
இதுல இருந்து என்ன நடக்கும், நான் நடக்க வைக்கதான் ஜோதிடம்.
ஆ ஆமா.
மத்த ஜோசியம் வேற, நான் வேற.
ரைட்டு
நான் கொடுக்குற உலக சாதனை படிச்சவன்.
ரைட்டு.
திருநெல்வேலியில கூட நிறைய கோயில் கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கேன், உப்புரணி பண்ணியிருக்கேன்.
ஆ ஆ
திருநெல்வேலியில ஒரு 10-20 கோயில் பண்ணியிருக்கேன்.
ஆ ஆ.
காளியம்மன் கோயில் பண்ணியிருக்கேன், நிறைய கோயில் பண்ணியிருக்கேன்.
சரி.
நீங்க எதுக்காக சொல்ல வரேன்னா, எந்த அணு கூட பிசகாது, கடுகளை கூட ஜோசியம் பிசகாது.
ம் ம்.
நான் செய்கின்ற பரிகாரம் கடுகளை கூட பிசகாது.
ரைட்டு ரைட்டு.
அதனால இதுக்கெல்லாம் நீ கவலையே படாதீங்க.
ம். ரைட்டு.
100% இத்தனை மாசத்துல இத்தனை நாள்ல உங்களுக்கு பொண்ணு வரும், இந்த மாதிரி பொண்ணு வரும், இந்த ஊர்ல வரும், அந்த இடத்துல வரும், இப்படி பண்ண வாழ்க்கை இருக்கும், அவங்க குடும்பத்துல எத்தனை போவாங்க, ஏ டு செல்லு சொல்லிடுவேன்.
ம் ம். ரைட்டு. சரி. ரைட்டு. சரி.
அதனால தைரியமா இருங்க.
ஆ ஆ.
இந்த வருஷத்துலயே உங்களுக்கு கல்யாணம் ஆயிடும்.
ரைட்டு.
100 கேரண்டியா சொல்றேன்.
சரி.
நான் சொல்ற பரிகாரத்தை மட்டும் செய்தா போதும், எல்லா பிரச்சனையும் தீர்வு கிடைக்கும்.
ரைட்டு. சரி.
நான் பரம்பரை ஜோசியர், நடராஜபுத்தின் பாடலை பணி சித்திரவழி பரம்பரை ஜோசியர், 3500 கோயில் கும்பாஷன் ஜோசியர், சிவமகா மந்திரம், நவகிரக மகா மந்திரம், மலையாள மாந்திரி போதினி, கைரேக சாஸ்திரம், விவாக சாஸ்திரம், பிரபஞ்ச உற்பத்தி, நவகண்ட ஆருடம் போன்ற மந்திர ஜோதி நூல் இயற்றிய சித்திரவழி பரம ஜோசினா.
ரைட்டு. ஆ ஆ ஆ ஆ ஆ.
ரைட்டு.
அதனால நான் சொல்ற ஜோசி உண்மையா பொய்யா? நான் சொல்றதெல்லாம் உண்மையா பொய்யா?
உண்மைதான், உண்மைதான், உண்மைதான்.
நான் சொல்ற பரிகாரம் வேலை செய்யுமா செய்யாதா?
செய்யும்.
அதனால கண்டிப்பா நான் மாற்றம் உருவாக்கி தரேன். போதுமா?
ஆ, சரி.
WHITE AND WHITE Nallappan Neelakanta Siva Muneeswarar அருள்வாக்கு சித்தர் விஜயம் செய்யும் ஊர்கள்: 1ஆம் தேதி தருமபுரி டிஎன்சி லாட்ஜ், 2ஆம் தேதி திருவண்ணாமலை நலா ரெசிடென்சி, 3ஆம் தேதி பாண்டிச்சேரி ஓட்டல் ஆதித்யா இன், ஐயனார் கோவில் தெரு, புது பஸ் ஸ்டாண்ட்.
7ஆம் தேதி கோயம்புத்தூர் அண்ணாமலையார் லாட்ஜ், 8ஆம் தேதி மதுரை காலேஜ் ஹவுஸ், 9ஆம் தேதி திருச்சி ஓட்டல் ரம்யாஸ், 10ஆம் தேதி வேலூர் எம்என்ஆர் ரெசிடென்சி.
20ஆம் தேதி சேலம் ஓட்டல் நேஷனல் நால் ரோட். 26ஆம் தேதி திண்டுக்கல் சுகன்யா லாட்ஜ் விஜயம். 27ஆம் தேதி திருநெல்வேலி அருணகிரி லாட்ஜ் விஜயம். 15, 21, 28ஆம் தேதிகளில் பெங்களூர் ஓட்டல் உட்லண்ட்ஸ் ரிச்மண்ட் சர்க்கிள்.
மற்ற தேதிகளில் சென்னையில் சந்திக்கலாம். சென்னையில் சந்திக்கும் இடம்: முனீஸ்வரர் அருள்வாக்கு சித்தர், WHITE AND WHITE Nallappan Neelakanta Siva, number 23, முதல் குறுக்கு தெரு, அன்னை சத்யா நகர், பூத்தப்பேடு, முனீஸ்வரன் கோயில், ராமாபுரம், சென்னை 89. Cell number 9841294932, 9444416854, 9042020323, 9042020324. நேரில் வர முடியாதவர்கள் வீடியோ காலில் சந்திக்கலாம். முகம், கைரேகை, சாமுத்திரிகா லட்சணம் பார்த்து முனீஸ்வரர் அருள்வாக்கினால் பலன் சொல்லப்படும். இலவசமாக உங்கள் ராசி நட்சத்திரம் பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டுமா? YouTube WHITE AND WHITE Nallappan யூடியூபில் காணலாம்.